இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் திருப்பாடல்கள் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஐந்தாம் திருவசனம். உன் வழியை ஆண்டவரிடம் ஒப்படைத்து விடு, அவரையே நம்பியிரு, அவரே உன் சார்பில் செயலாற்றுவார். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இந்த நாளில் ஏதோ ஒரு காரியம் நன்மையாய் முடியாதா என்று காத்துக்கொண்டு நீங்கள் இருக்கலாம். எதிர்பார்த்து இருக்கும் இடத்தில் இருந்தோ நபரிடம் இருந்தோ ஒரு நல்ல செய்தி வந்துவிடாதா என்று நம்பிக்கையோடு இருக்கின்றீர்கள். அப்படித்தானே? அது குடும்ப காரியமாகவோ வேலை காரியமாகவோ குழந்தைகளுக்காகவோ இருக்கலாம். மனம் கலங்காதீர்கள். தெளிந்த மனதோடு இன்றைய இறைவார்த்தைக்கு செவி கொடுங்கள். உன் வழியை ஆண்டவரிடம் ஒப்படைத்து விடு, அவரையே நம்பியிரு, அவரே உன் சார்பில் செயலாற்றுவார். வசனத்தில் எங்காவது உன் விஷயங்களையும் தேவைகளையும் குறித்து நீ கவலையோடு இரு, அழுது கொண்டு இரு என்று கூறியிருக்கின்றதா? அல்லது மற்ற மனிதர்கள் மேல் நீ நம்பிக்கையோடு இரு, அவர்கள் நிச்சயம் உனக்கு உதவுவார்கள் என்று குறிப்பிட்டிருக்கின்றதா? இல்லவே இல்லை. பிறகு ஏன் அதை செய்கின்றீர்கள்? செய்யாதீர்கள். வசனத்தில் கூறியிருக்கிறபடி வாழுங்கள். முதலாவது உங்கள் எண்ணங்கள், ஆசைகள், எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் ஆண்டவராகிய இயேசுவிடம் ஒப்படைத்து விடுங்கள். சரி, ஒப்படைத்து விட்டேன் என்று சொல்லிவிட்டு அதன் பிறகும் கலக்கமாய் பயத்தோடு இருக்காதீர்கள். வசனத்தில் அடுத்தபடியாக என்ன கூறியிருக்கின்றது? தேவனாகிய இயேசுவையே நம்பியிரு. ஆம், உங்கள் மனதை திறந்து எல்லா பாரங்களையும் சொல்லிவிட்டீர்கள் என்றால் அதற்கு பிறகு அது ஆண்டவரின் பொறுப்பு. அவர் பார்த்து கொள்வார். சரியில்லாத உங்கள் வாழ்வை சரியாக்குவார். குறைவுகள் இருக்கும் உங்கள் தேவைகளை நிறைவாக்குவார். காலியாக இருக்கும் இடங்களை நிரப்புவார். முழு பொறுப்பையும் அவர் எடுத்துக் கொள்வார். பிறகு என்ன? இவை இரண்டையும் விட இன்னும் ஸ்பெஷலான இன்னொன்றும் இந்த வசனத்தில் சொல்லியிருக்கிறார். அவரே உங்கள் சார்பில் செயலாற்றுவாராம். சர்வ வல்ல ஆண்டவரே உங்கள் சார்பில் செயலாற்றும் போது உங்களை வீழ்த்த நினைக்கும் சத்ருவால் எதுவும் செய்ய முடியாது.
நினைத்த காரியம் கைகூடும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்கள் வழிகளையெல்லாம் உம்மிடம் ஒப்படைக்கின்றோம். கரம் பிடித்து நீர் வழி நடத்தும். உம்மையே நாங்கள், உமது மக்களாகிய நாங்கள் நம்பியிருக்கின்றோம். உம் கைகளில் இருந்து எங்களுக்கு இரக்கமும் உதவியும் கிடைக்கச் செய்யும் தேவனே, பாவிகளாகிய எங்கள் சார்பில் நீரே செயலாற்றுவீர் என்று கூறியிருக்கின்றீரே. நன்றி அப்பா. தீவிரமாய் செயலாற்றி எங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்ற வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.